Nee Naan Kaadhal சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம raghav வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சுப்புட்டு மப்ல ரூமுக்குள்ள என்ட்ரு ஆகுறாரு. நம்ம abi இருக்கிறாங்க. ஸோ நம்ம raghav வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சாவே வாயில இருந்து உண்மையாக தானே வெளியில வரும். ஏற்கனவே நம்ம ராகவுக்கு அபியை ரொம்பவுமே பிடிக்கும். ஆனா இந்த முரளி மேட்டர்னால abi கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. முரளி கூட சேர்ந்து இந்த abi அஞ்சலி அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப குடிச்சிருக்கிறப்ப அப்படியே மாத்தி நம்ம அபிய கொஞ்சம் ஆரம்பிக்கிறாப்புல நம்ம raghav. அபிக்கே கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இது புதுசா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அபிக்கு வந்து ஒரு சில உண்மைகள்லாம் தெரிய வர போகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா அபியை விரும்பின விஷயத்த கண்டிப்பா மப்புல நம்ம raghav உளரத்தான் போறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம அபிக்கு raghav மேல ஒரு காதல் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.